ஓம் மகிஷத் பஜாயி வித்மிக சண்டகஸ்தாயம் தன்னோ வாராகி பிரஜோதயாத். Astroglitz நேயர்களுக்கு உங்கள் சிவசக்திமான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல சனி பெயர்ச்சி பலன்கள் வருகின்ற 6/3/2026 முதல் 23/1/2029 வரைக்குமே இது வாக்கியப்படி தான் திருநள்ளாறு கோயில்ல சனி பெயர்ச்சி விசேஷமா பண்ணுவாங்க. அதனாலதான் அப்படி சொல்லியிருப்போம். வாக்கியப்படி நடக்கக்கூடிய இந்த பயிற்சி, இந்த பயிற்சியால என்னென்ன பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்ல போறேன். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு நான் சனி பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். உங்களுக்கு சனி விலக போகுது, ரொம்ப சந்தோஷமா தான் சொல்றேன். உங்க ராசியில இருந்த சனி பகவான் இரண்டாம் இடத்துக்கு போய்விட்டார். அப்ப அதுக்கு என்ன சொல்லுவாங்க? பாத சனின்னு வாங்க. பாத சனின்னு என்ன? விலகிடுச்சுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். அதனால பயப்பட வேணாம், கவலைப்பட வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம். இந்த ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்து உங்க ராசிக்கு 4, 8, 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அதுக்கு நான் பலன் தான் சொல்ல போறேன். இரண்டாம் இடத்துல சனி பகவான் வந்துட்டா கொஞ்சம் மாணவர்கள், இந்த 5 முதல் 18 வயது வரைக்கும் இருக்காங்க இல்லையா, அந்த மாணவர்கள்லாம் மாணவ மாணவிகள் பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு கவனமா படிக்கணும். உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ போர்ஷன் அதை மட்டும் படிக்கணும். அந்த பாயிண்ட்டை மட்டும் படிச்சு எழுதணும். நீங்க பாட்டு இஷ்டத்துக்கு எழுதக்கூடாது. அப்போ மார்க் வராது, வெற்றி பெற முடியாது. ஆசிரியர்கள் சொல்வதை கவனமாக கேட்கணும். அப்படிப்பட்ட நேரம் இப்போ இருக்கு, அதனால கவனமாக கேட்டுக்கணும். சிந்தனையை சிதறவிடக்கூடாது. கருத்தூன்றி படிக்க வேண்டும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. படிக்கிற நேரத்தில் படிக்கணும், விளையாடுற நேரத்தில் விளையாடணும், அவ்வளவுதான் விஷயம். சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிடுங்க, தூங்குற நேரத்தில் தூங்குங்க, முடிஞ்சது. ஏனென்றால் அந்த நேரங்காலம் அப்படி இருக்கு உங்களுக்கு, அதையும் கவனமாக பார்த்துக்கணும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும், பல்வேறு பிரச்சனைகள் வரும், நட்பு மூலியமா பிரச்சனை வரும், அது கவனமா சொல்லி ஆகணும். இப்பெல்லாம் பள்ளி பருவத்தில் இருக்கவங்களுக்கே நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் சரியில்லாமல் போகுது, கான்டாக்ட் சரியில்லாமல் போகுது, பேட் கான்டாக்டா இருக்கு, கெட்ட வழியில போயிடுறாங்க. அதெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும். அதுவும் கல்லூரி படிக்கிற மாணவ மாணவிகளுக்குலாம் இன்னும் கவனமா இருக்கணும். தங்களுடைய பழக்க வழக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும், நல்ல பழக்கமா இருக்கணும். தவறு செய்பவர்களை கண்டா விலகி வந்துடணும். இதுல முக்கியமா என்ன சொல்ல வேண்டியதுன்னா, ஆணாந்தாலும் பெண்ணாந்தாலும் கற்பை இழக்கும் சூழ்நிலை வரும், அது கவனமா பார்த்துக்கணும். பெண்ணா இருந்தாலும் கற்பு தான், ஆணா இருந்தாலும் கற்பு தான், அது கவனமா நீங்க பார்த்துக்கணும். அது மாதிரி பண்ணீங்கன்னா போதும். 18-30 வயது உள்ளவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, கண்டிப்பாக ஒரு சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் முடிந்து விடும். ரொம்ப நாளா மேரேஜுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இப்போ முடியும். ரொம்ப நாளா பாக்குறவங்க, நீண்ட நாளா பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இப்போ முடிவுக்கு வரும், கல்யாணமும் நடந்துரும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருவாங்க, ரெடி பண்ணுவாங்க. அது இல்லாமல் அது மூலியமா நல்ல உயர்வான பலன்கள் கிடைக்கும்.
30லேருந்து 60 வயசு உள்ளவங்களுக்கு தான் நடுத்தர வாழ்க்கை. அவங்களுக்கு தான் எல்லாமே கிடைக்க போகுது. தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், உத்தியோகத்திலே நல்ல நிலைமை. இவ்வளவு நாள் வரை கஷ்டப்பட்டிருப்பீங்க, ப்ரொமோஷன் கிடைச்சிருக்காது, இன்க்ரிமெண்ட் கிடைச்சிருக்காது, அது இப்போ கிடைக்கும். அது மாதிரிலாம் நடக்க போகுது. தொலைதூர பயணம் அமையும், அது நடக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். மூத்த சகோதரர் மூலியமா அண்ணன் அக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கூட பிறந்ததான் அண்ணா அக்கா இல்லை, பெரியப்பா பிள்ளைங்க சித்தப்பா பிள்ளைங்களா இருப்பாங்க, அவங்களும் அண்ணா அக்கா இருக்காங்க, அவங்க மூலியமா உதவிகள் கிடைக்கும். அவங்க வெளியே வந்து உதவி பண்ணுவாங்க. நல்ல நேரம் வந்து அப்படிதான், அவங்களே வந்து உதவி பண்ணுவாங்க, நீ போய் கேட்க வேண்டாம், இப்படிதான் நடக்கும். இந்த கும்பராசியில் பிறந்த திருநங்கைகள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கவனமா இருக்கணும். எது செஞ்சாலும் கவனமா இருக்கணும். நீங்க சாப்பிடும் போதும் கவனமா இருக்கணும், வெளியில நடந்து போகும்போதும் கவனமா இருக்கணும், பயணங்கள் போகும்போதும் கவனமா இருக்கணும். கவனத்தை சிதற விடக்கூடாது. ஆபத்துகள் விபத்துகள் ஏற்பட போகுது, அதுக்காக அப்படி சொல்லியிருக்கேன். கெட்ட வழியில போகக்கூடிய வாய்ப்பு வரப்போகுது, அதுலயும் கவனமா இருக்கணும். அப்படி இருந்தாலே போதும். ஆரோக்கிய பாதிப்பும் வரும். உடல் நலன்லையும் கொஞ்சம் கவனம் வேணும். வண்டி வாகனம் போகும்போது கவனமா இருக்கணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாலே போதும். 60 வயசு மேல உள்ளவங்களுக்கு, கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஓய்வு தேவை. இருந்தாலும் 4 பேருடைய உதவி தசிப்பு கிடைக்கும் உங்களுக்கு. அது நட்பு உறவு கண்டிப்பா கிடைக்கும். அவங்கள வந்து செய்வாங்க. நீங்க இருக்கிற இடத்தை தேடி வந்து செய்வாங்க. அதை நீங்க வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஆடைகள் ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம், சாப்பாடு பிடிச்ச உணவுகள் வாங்கி கொடுக்கலாம், அதெல்லாமே நடக்கும். உட்காந்துட்டு உங்களுக்கு வரும். அது எவ்வளோ பெரிய விஷயம். இதெல்லாம் நடக்கும். பொதுவாக பார்க்கும்போது கும்பராசி பெண்களுக்கு நல்ல திறமைகள் வெளிப்படும். அவங்க தான் முன்னுதாரணமாக திகழ போறாங்க. இந்த சனி பெயர்ச்சியில நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க. குடும்பத்தை நல்லபடியாக கட்டி காப்பாங்க. குடும்பத்தில் எல்லாருடைய அன்பு ஆதரமா இருக்க போறீங்க. அமைதியா இருக்கணும். அதிகமான பேச்சுவார்த்தையில வச்சுக்கூடாது. வீண் வாக்குவாதம் தவிர்க்க வேண்டும். அது முக்கியமா சொல்லுவாங்க. கொடுக்கல் வாங்கல பிரச்சனை வரும், அது கவனமா இருக்கணும். எழுதி தான் கொடுக்கணும், எழுதி தான் வாங்கணும். இது நீங்க கவனமா பார்த்துக்கணும். கும்பராசியில் பிறந்தவர்கள் எவிடன்ஸோட சாட்சியோட எழுதி வாங்கி கொடுக்கணும், எழுதி வாங்கி வாங்கணும். பணம் கொடுக்கணும் வாங்கணுமே, அதுவும் கவனமா பார்த்துங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக நிறைய பிரயாணங்கள் ஏற்படும். அது நல்ல ஒரு வளர்ச்சி உள்ள உதவி கிடைக்கக்கூடிய பிரயாணமாக தான் அமையும். உங்களுடைய ராசியாதிபதியும் சனி பகவான் தான். அப்படி வகையில பார்க்கும் பொழுது வீர ஆஞ்சநேயர், வீரபத்திரர், இப்படி வீரம் கொண்டவங்களாவே இருக்கும். அசகாய சூரன் சொல்லுவாங்க இல்லையா, பலம் உள்ளவர்கள் அப்படின்னுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட தெய்வங்களை வணங்கி வழிபட்டு அப்போ உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி சனிக்கிழமையில சனி பிரீத்தி பண்ணலாம், சனி பரிகாரஸ்தலம் போய் வரலாம், மாற்றுத்திறனாளி உதவி பண்ணலாம்.
மாற்றுத்திறனாளி உதவி பண்ணும்போது நீங்க அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கிற இடத்த நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். நடக்க முடியாது, நம்ம நடவண்டி வாங்கி கொடுக்கலாம், கைத்தடி வாங்கி கொடுக்கலாம். இப்பெல்லாம் நிறைய அரசாங்கத்து மூலியமா சலுகை கிடைக்குது, அதை வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு தங்குவதற்கு இடம் நீங்க ஏற்படுத்தி கொடுத்தாலும் அவ்வளோ பெரிய விஷயம், அது பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் நீங்க செஞ்சுட்டு வரலாம். அது இல்லாமல் இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு பெரிய பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அதெல்லாமே அதுல ஒரு சிலது நடக்கும். திறமைகள் கண்டிப்பா வெளிப்படக்கூடிய காலகட்டம் தான் இது. உங்களுக்கு உண்டான திறமைகள் கண்டிப்பா வெளிப்பட்டுரும். அது மூலியமா சம்பாதிச்சிருவீங்க, அது மூலியமா வருமானம் வந்துடும். அதான் நடக்க போகுது. நீங்களும் சம்பாதிச்சு மற்றவங்களுக்கு வழிகாட்டி அவங்களையும் கொண்டு வந்து நல்லா கொண்டு வந்துருவீங்க. தான தர்மம் பண்ணும்போது உடல் உழைப்பு இருக்கும் இல்லையா, மூட்டை தூக்குறவங்க, பெருக்கி சுத்தம் படுத்துறவங்க, தூய்மை பணியாளர் சொல்றோம் இல்லையா, இவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணலாம். அவங்களும் கஷ்டமான வருமானம் தானே. இப்பெல்லாம் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்லாம் போராட்டம் பண்ணிட்டு வராங்க, வருமானம் பத்தலை, எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. அப்படி அவங்களால உங்களால் முடிஞ்ச உதவி அவங்களுக்கு செய்யலாம். அரசாங்கம் செய்வதை செய்யட்டும், நம்மளால் முடிஞ்சதை செய்வோம். அதே மாதிரி இந்த மூட்டை தூக்குறவர்கள், லோடர் அன்லோடர் சொல்லுவாங்க, மூட்டை தூக்குவாங்க இறக்குவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களெல்லாம் உதவி பண்ணிட்டு வரலாம். எல்லாமே செஞ்சுட்டு வந்தாலே இந்த சனி பெயர்ச்சி பலன் உங்களுக்கு சரியான நேரத்தில் நல்ல உதவி கொடுத்து சந்தோஷத்தை பட வைக்கும். அது இல்லாமல் சுட்சமான பரிகாரம்னு சொல்லும்போது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கோவில்ல இந்த கும்பம் வைத்து கலசம் வைத்து பூஜை பண்ணுவாங்க. அந்த கலசத்தை நீங்க வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கணும். அந்த கலசத்தை ஒரு 3 நாட்கள் வீட்டில் வைத்திருந்து அதுக்கு ஆராதனை செய்து வந்தீர்களானால் அந்த இறையோட சக்தி, அந்த வைப்புன்னு சொல்லுவாங்க, அது கிடைச்சி உங்களுக்கு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும். ஒரு முறை கும்பேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஈஸ்வரனை வணங்கி வழிபட்டு வரலாம். இதெல்லாமே கும்பராசிக்காரங்க பண்ணக்கூடிய விஷயத்த சொல்லியிருக்கேன். இறை வழிபாடு தான தர்மம் பண்ணும்போது அதெல்லாம் சொல்லியிருக்கேன். உடல் உழைப்பால வருத்துறவங்களுக்கு, மாற்றுத்திறனாளிலுமே மாற்றுத்திறனாளி இருப்பாங்க, அவங்களே அவங்களால முடிஞ்ச உதவி வேலை செய்வாங்க. கால் இல்லாதவங்க கையில செய்வாங்க, கையில் இல்லாதவங்க காலில் செய்வாங்க. இவ்வளோ செஞ்சு பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்கு போய் உதவி பண்ணுங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம். அவங்க யாரோட உதவி இல்லாமல் தானே செய்யணும்னு தோன்றது, செய்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணும்போது நமக்கும் உதவி பண்றாங்க அப்படின்னு நினைப்பாங்க பாருங்க. அந்த நினைப்பால் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால இந்த சனி பயிற்சி காலங்கள் கண்டிப்பாக கும்பராசிக்கு நடுநிலைமையாக தான் இருக்க போகுது. வரவும் செலவும் இருக்கும், இன்பம் துன்பம் மாறி மாறி வரும், சமநிலையில் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு ஸ்டார் ரேட் வரையில வரிசையில பார்க்கும்போது கும்பராசிக்கு 2.75 அப்படின்ற ரேட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்குண்டான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லி கும்பராசிக்காரர்கள், கும்பராசியில் பிறந்தவர்கள் இந்த சனி பெயர்ச்சியில் உடலால் உழைத்து மனதால் தெளிவடைந்து முக்கிய முடிவுகளை தாமே எடுத்து நாமும் உயர்ந்து மற்றவர்களை உயர்த்தி வாழ வைத்து நீங்கள் யார் என்பதை நிரூபித்து காட்ட போறீங்க அப்படின்னு சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்கன்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.